லா இலாஹ இல்லல்லாஹ்.
ونصلي على رسوله الكريم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பித்தேன். அன்புக்குரிய பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லன் தசூல கதமா அப்தின் யௌமல் கியாமத்தி ஹத்தா யுஸால அன் அர்பஇ ஹிசாலின். நாளை மறுமையில் கியாமத்து நாளில் நான்கு கேள்விகளை பற்றி கேட்கப்படாத வரையிலும் எந்த மனிதனுடைய இரண்டு பாதங்களும் தம் இருப்பிடத்தை விட்டும் நகராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, உன் வாழ்நாளை எப்படி கழித்தாய், குறிப்பாக உன்னுடைய வாலிப காலத்தை எப்படி கழித்தாய், நீ எப்படி சம்பாதித்தாய், அதை எப்படி செலவழித்தாய், இப்படி நான்கு கேள்விகள் கேட்கப்படும் என்று பெருமானார் சொன்னார்கள். சம்பாதிப்பதற்கு பல வழிகள் இருக்கிறது. ஒன்று ஹராமான வழி, மற்றொன்று ஹலாலான வழி. ஹராமான வழி என்கிற போது வட்டியின் மூலம் சம்பாதிக்கிறான், கொள்ளையடிப்பது, கொலை செய்வது, சூதாடுவது, இப்படி பல ரூபங்களில் ஹராமான வழியில் சம்பாதிப்பதும் இருக்கிறது, ஹலாலான வழியில் சம்பாதிப்பதும் இருக்கிறது. ஆனால் எந்த வழியிலே சம்பாதித்தாலும் ஒரு மனிதனுக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா நிர்ணயம் செய்திருக்கிறானோ அதுதான் கிடைக்கும். அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்கிற போது, நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும், அவர்களுக்குரிய வாழ்வாதாரங்களை நாமே பங்கீடு செய்கிறோம் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். எனவே எல்லா மனிதர்களுக்கும் யாராருக்கு எவ்வளவு கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா பங்கீடு செய்து வைத்து விட்டான். ஒரு மனிதன் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் பாடுபட்டாலும் அவனுக்கென்று அல்லாஹ் தாலா எதை நிர்ணயம் செய்திருக்கிறானோ அது கண்டிப்பாக கிடைக்கும், அதுதான் கிடைக்கும், வேறு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. ஹராமான வழியிலே சம்பாத்தியம் செய்துவிட்டால் ஏதோ கூட்டி கூட்டி பெருக்கி விடலாம் என்று பலர் நினைத்து ஹராமான வழியிலே சம்பாதிக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் தாலா அவர்களுக்கென்று எதை நிர்ணயம் செய்திருக்கிறாரோ அதுதான் கிடைக்கும். ஹலாலான வழியிலே போனாலும் சரி, ஹராமான வழியிலே போனாலும் சரி, அவர்களுக்கென்று எதை அல்லாஹ் தாலா நிர்ணயம் செய்திருக்கிறாரோ அதுதான் கண்டிப்பாக கிடைக்கும் என்பது அல்லாஹ்வுடைய நியதி. அது நாம் அடிக்கடி இங்கே சொல்வது உண்டு. ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் காட்டு வழியாக இங்கே பிரயாணம் போனார்கள், குதிரையின் மீது பிரயாணம் போனார்கள். ஒரு கட்டத்தில் தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டது. எனவே அந்த இடத்தில் குதிரையை எங்கேயும் ஒரு இடத்தில் கட்டி வைத்துவிட்டு தொழுகலாம் என்று பார்த்தால் கட்டி வைப்பதற்கு மரமோ செடி எதுவுமே இல்லை. யாரையும் வரமாட்டார்களா, கொஞ்ச நேரம் இதை பார்த்து கொள்ளப்பா, நான் தொழுது விட்டு வருகிறேன் என்று பார்க்க செல்லலாம் என்று பார்த்தார்கள்.
யாரும் வரவில்லை. கொஞ்ச நேரம் எதிர்பார்த்தார்கள். தூரத்தில் ஒரு மனிதன் வருவது தெரிந்தது. அவன் பக்கத்திலே வந்தபோது ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அப்பா, நான் தொழ வேண்டியிருக்கிறது, கொஞ்ச நேரம் இந்த குதிரையை நீ பார்த்துக்கொள், உனக்கு 2 திர்ஹம் தருகிறேன் என்று ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். சரி என்று அவன் ஏற்றுக்கொண்டான். இப்பொழுது ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் தொழுவதற்கு தக்பீர் கட்டிவிட்டார்கள். எப்பொழுது தக்பீர் கட்டிவிட்டார்களோ இனி அங்கும் இங்கும் திரும்பி பார்க்க மாட்டார், எதுவும் செய்ய மாட்டார் என்பதை தெரிந்து கொண்ட அவன் இந்த குதிரையை தட்டிவிட்டு செல்ல, குதிரையை திருடி விட்டு செல்லலாம் என்று அவன் பிளான் போட்டான், திட்டமிட்டான். அந்த வகையில் குதிரை மீது ஏறி குதிரையை தட்டினான். அரபு நாட்டு குதிரைகள் எஜமானன் யார் அந்நியன் யார் என்பதை அந்த குதிரைகள் நல்ல புரிந்து வைத்திருக்கும். எனவே அந்நியன் ஒருவன் தன் மேலே இருக்கிறார், ஏறி இருக்கிறார் என்பதை தெரிந்து அது போக மறுத்துவிட்டது, உருக்கி கீழே தள்ளிவிட்டது. இனி இந்த குதிரையை திருடிவிட்டு செல்ல முடியாது என்பதை கண்ட அவன் கிடைத்ததையாவது சுருட்டி கொண்டு போய்விடலாம் என்று எண்ணினான். அந்த குதிரையுடைய கடிவாளம் இருக்கிறது, அந்த கடிவாளத்தை எடுத்துக்கொண்டு அப்படி போய்விட்டான். ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் தொழுகை முடிந்ததற்கு பிறகு பார்த்தார்கள், குதிரையை பார்க்க சென்ற ஆளை காணும். குதிரை சற்று தூரத்தில் நின்று கொண்டிருந்தது. கைதட்டி கூப்பிட்டார்கள். குதிரை வந்துவிட்டது. குதிரை வந்தவுடனே அவர்கள் ஏறுவதற்காக பார்த்தார்கள். கடிவாளத்தை காணும், சேணத்தை காணும். சரி, அவன் திருடி விட்டான் போல் தெரியுது என்பதை கருதி கொண்டு இப்படி ஏறி வீட்டிற்கு வந்து விட்டார்கள். வீட்டிற்கு வந்த ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய பணியாளை கூப்பிட்டு, அப்பா, சேணம், குதிரைக்கான சேணம் வேண்டும், சந்தையிலே போய் ஏதேனும் ஒரு சேணத்தை வாங்கி வா, புதிது வேண்டாம், பழையது இருந்தால் போதும், ஒரு பழசு வாங்கினாலே போதும், வாங்கி வா என்று சொல்லி அனுப்பினார்கள். பணியாள் அதே போன்று சந்தைக்கு போனான். அப்படியே துளாவிக் கொண்டு வருகிற போது ஒரு மனிதன் சேணம் விற்று கொண்டிருந்தான், கையில் வைத்து விற்று கொண்டிருந்தான், பழைய சேணம் தான். அப்பா, இது என்ன விலை என்று கேட்டார்கள். 2 திர்ஹம் என்று சொன்னான். உடனே இந்த 2 திர்ஹத்தை கொடுத்து அந்த சேணத்தை அவர்கள் வாங்கி, அந்த பணியாள் வாங்கி கொண்டான். வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்து ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்களிடத்தில் கொடுத்த போது ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த சேணத்தை வாங்கி பார்த்துவிட்டு புன்முறுவல் பூத்தார்கள், சிரித்தார்கள். என்ன சிரித்தார்கள்? அந்த மனிதனுக்கு கிடைக்க வேண்டியது 2 திருகங்கள். அல்லாஹ்வுடைய நிர்ணயத்தில் 2 திருகங்கள் கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நிர்ணயம் செய்திருக்கிறான்.
நான் அவனுக்கு 2 திர்ஹம் தருகிறேன் என்று சொன்னேன். அந்த ஹலாலான முறையில் அவன் பெற்றிருக்கிறான். ஆனால் திருடிவிட்டு சென்று விட்டான். அதனால் கூட கிடைத்ததா? இல்லை, அந்த 2 திர்ஹம் தான் கிடைத்தது. எனவே அவனுக்கு 2 வழிகள் இருந்தது. ஹலாலான வழியும் இருந்தது, ஹராமான வழியும் இருந்தது. ஹராமான வழியிலே சென்றால் நிறைய சம்பாத்தியம் கிடைத்து சுற்றிக் கொண்டு போகலாம் என்று எண்ணினான். இல்லை, அல்லாஹ் தாலா அவனுக்கு என்ன நிர்ணயம் செய்தால் அதுதான். 2 திர்ஹம் அவனுக்கென்று அல்லாஹ் தாலா நிர்ணயம் செய்திருக்கிறான். அதை ஹலாலான முறையில் அவர் பெற்றிருக்கலாம். அதை விட்டுவிட்டு அவர் ஹராமான முறையிலே போனார். அதுதான் அவனுக்கு கிடைத்தது. இப்படித்தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் நிர்ணயம் செய்யப்பட்டதுதான் கிடைக்கும். அது நிச்சயமாக கிடைக்கும். எந்த விதமான முயற்சியும் இல்லாமல் இருந்தாலும் சரி, கடினமான முயற்சிகளை செய்தாலும் சரி, அல்லாஹ் தாலா நமக்கென்று எதை நிர்ணயம் செய்து வைத்திருக்கிறாரோ அது கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்காமல் போகவே செய்யாது. மற்றவர்கள் யாரும் அதை அடித்து செல்ல முடியாது. இந்த உண்மையை புரிந்து கொண்டு இந்த உலகத்தில் நாம் பொருள் ஈட்ட வேண்டும். எனவே பொருள் ஈட்டுகிற போது ஹராமான வழியா ஹலாலா வழியா என்பதை பார்த்து நாம் ஹலாலான வழியிலே பொருளீட்ட வேண்டுமே தவிர ஒரு காலமும் ஹராமான வழியை நாம் தேடவே கூடாது. அதே போன்று எப்படி நீங்கள் செலவழித்தீர்கள் என்பதையும் அல்லாஹ் தஆலா கேட்பார். கேள்வி இருக்கிறது. இஷ்டம் நாம் சம்பாதித்தது நம்முடைய இஷ்டம் போல் செலவழித்துக் கொள்ளலாம் என்று யாரும் நினைத்து விடக்கூடாது. விரயம் செய்பவர்களை அல்லாஹ் தஆலா நேசிக்க மாட்டார் என்று குர்ஆன் சொல்கிறது. எனவே நாம் சம்பாதித்த செல்வத்தை விரயமாக செலவழிக்கக்கூடாது. சாதாரணமாக இன்று திருமணம் போன்ற காரியங்களிலெல்லாம் சில மனிதர்கள் எவ்வளவு விரயம் செய்கிறார்கள், எத்தனை பணம் விரயம் செய்யப்படுகிறது, நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அது கேள்வி உண்டு. எனவே சம்பாதிப்பதும் சரி, சம்பாதித்த செல்வத்தை செலவழிப்பதும் சரி, இரண்டுக்கும் கேள்வி உண்டு. நீ எப்படி சம்பாதித்தாய் என்றும் அல்லாஹ் தஆலா கேட்பான், எப்படி செலவழித்தாய் என்றும் அல்லாஹ் தஆலா கேட்பான். எனவே இந்த கேள்விகளையெல்லாம் மனத்திலே வைத்துக்கொண்டு இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால்தான் நாளை மறுமையில் சரியான பதிலை நாம் சொல்ல முடியும் என்பதை பெருமானார் அவர்கள் இங்கே நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அடுத்த ஹதீஸினுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் நல்ல பாதிப்பார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுஆஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.